நான் சிவகுமார், Optech சாஃப்ட்வேருடைய மேனேஜிங் டைரக்டர். இந்த கம்பெனி வந்துட்டு 2002ல் ஸ்டார்ட் பண்ணோம். 21 இயர்ஸாக இந்த இண்டஸ்ட்ரியில் நாங்கள் இருந்துகிட்ருக்கிறோம். 6 பிரான்ச்சஸ் இருக்குது. தமிழ்நாடு ஃபுல்லாக 15,000 கிளைண்ட்ஸ் வந்து எங்களுடைய சாஃப்ட்வேரை ப்ரெசென்ட்டில் யூஸ் பண்ணிகிட்டு இருக்கிறாங்க. பொதுவாக ஒரு சாஃப்ட்வேரை பயன்படுத்தணும்னு பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு ஜிஎஸ்டி டீட்டெயில்ஸ் நல்லா தெரிஞ்சிருக்கணும், அக்கௌண்டிங் தெரிஞ்சிருக்கணும், இல்லை டேலி படிச்சிருக்கணும், இல்லை கம்ப்யூட்டர் நாலேஜ் ஓரளவுக்காவது இருக்கணும் அப்படிங்கிற அவசியம் இருக்குது. பட் எங்களோட சாஃப்ட்வேரை பயன்படுத்துறதுக்கு இதெல்லாம் எதுவுமே இருக்கணுங்கிற அவசியமே கிடையாது. உங்கள் ஸ்டோரில் வேலை செய்கிற ஒரு சாதாரண சேல்ஸ் பர்சன் கூட எங்களோட சாஃப்ட்வேரை முழுமையாக பயன்படுத்த.
வந்து செந்தூர் வருஷம் டிபார்ட்மெண்ட் ஸ்டோர்லேருந்து பேசுகிறேங்க. எங்களுக்கு வந்து கடந்த 5 வருஷமாகவே அப்டெக் சாஃப்ட்வேர் தான் நாங்கள் யூஸ் பண்ணிட்டு இருக்கிறோம். பில்லிங் வந்து
வந்து நல்ல ஃபாஸ்ட்டாக இருக்கும் இதாக இருக்கிறதுனால கஸ்டமர் வந்து ரொம்ப வெயிட் பண்ண வைக்காம க்யூவில் நிற்காம ஃபாஸ்ட்டாக பில் அடிச்சு நாங்கள் மூவ் பண்ணுறதுனால கஸ்டமர் சாட்டிஸ்ஃபேக்ஷன் எங்களுக்குமே அது ரொம்ப ஈஸியாக இருக்கும் பில் பண்ணுறதுக்கு.
கடந்த 5 வருஷமாகவே அப்டெக் சாஃப்ட்வேர் தான் நாங்கள் யூஸ் பண்ணிட்டு இருக்கிறோம்.
எந்த சர்வீஸ் மாஸ்டர் வந்து உடனடியாக வந்து எங்களுக்கு அதை வந்து சரி பண்ணி கொடுத்துட்றாங்க.
கடந்த 5 கடந்த 5 வருஷமாகவே அப்டெக் சாஃப்ட்வேர் தான் நாங்கள் யூஸ் பண்ணிட்டு இருக்கிறோம்.
எங்களுக்கு வந்து அப்டெக்ஸ் எங்கள் கடைக்கு வந்து மற்ற கஸ்டமர் யாராச்சும் இது என்ன சாஃப்ட்வேர் யூஸ் பண்ணுறீங்கன்னு கேட்கும்போது அவங்களுமே வந்து இந்த அப்டெக் நல்லா இருக்குன்னு அவங்களுக்கு ரெஃபர் பண்ணிட்டு இருக்காங்க.
கடந்த 5 வருஷமாகவே அப்டெக் சாஃப்ட்வேர் தான் நாங்கள் யூஸ் பண்ணிட்டு இருக்கிறோம்.
எங்களுக்கு வந்து ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும்.